என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல மச்சான். அப்படியே மண்டை குழம்பி போய் நடு ரோட்ல நிக்கிறேன்டா. பொண்டாட்டிக்குன்னு பேசுறதா, அம்மாவுக்குன்னு பேசுறதா, என்ன பண்றதுனே தெரியலடா எனக்கு.
நீ மட்டும் இல்லடா மச்சான், பல ஆண்களோட நிலைமை இதுதான். ஆமா, என்ன நடந்தது?
எவ்வளவு நாளுதாங்க இப்படி வேலைக்கே போகாம இருப்பீங்க?
நான் என்னடி பண்றது, வேலையே கிடைக்க மாட்டேங்குது.
உள்ளூர்லயே வேலை தேடினா எப்படிங்க? கொஞ்சம் வெளியூர்லயே போய் தேடினாதானுங்க ஆகும்.
வெளியூர்ல எல்லாம் ஒண்ணு வேலை தேட வேண்டாம், சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடணும். இங்க எங்கேயாவது பக்கத்துல வேலைக்கு பாரு.
பக்கத்துலயே வேலை தேடினா நீங்க சாகர வரைக்கும் வேலை கிடைக்காது. புருஷ உழைப்புல சாப்பிடுறதாங்க பொண்டாட்டிக்கு பெருமை. உங்க அம்மா அப்பாவோட உழைப்புல சாப்பிடுறது உங்களுக்கு வேணா சரிப்பட்டு வருங்க, எனக்கு மரியாதை இருக்காதுங்க.
அதே எதை எதையாவது பேசி அவன் மனசு குழப்பி விட்டு தனியா கூப்பிட்டு போயிடணும் எப்படியாவது. அதுக்கு தானே ஐடியா பண்ற.
ஐடியாவெல்லாம் ஒண்ணும் பண்ணலத்த. உங்க பையனும் ரெக்க முளைச்சு பறக்கட்டு, வெளியுலகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது. உங்க கைக்குள்ளேயே இருந்தா அவருக்கு ஒண்ணும் தெரியாம போயிரும்.
எங்க உழைப்புல நாங்க வாழும்போது நீ இந்த ஆட்டம் போடுற, நாளைக்கு வயசாகி உன் கை எதிர்பார்த்தா நீ என்ன ஆட்டம் போடுவ?
பாத்தீங்களா, இப்பவே அவங்க சொல்லி காமிச்சிட்டாங்க, அவங்க உழைப்புலதான் நம்ம சோறு திங்கிறோம்னு.
எங்க அம்மா அந்த அர்த்தத்துல சொல்லல.
சமாளிக்காதீங்க.
ஆமா, சமாளிக்கிறானே வச்சுக்கோ. என் பையன் எங்களை விட்டு போக கூடாது, அவன் வேலைக்கே போகாட்டியும் பரவாயில்ல.
ஏ அத்தை, பொண்ணுங்க நாங்க மட்டும் பாசத்தோட வளர்த்துன அப்பா அம்மாவை விட்டுட்டு இங்க வந்து புருஷ வீடே கதின்னு கிடக்கணும். ஆனா உங்க பசங்க மட்டும் ஒரு நாள் கூட உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது, அப்படித்தானே? என்னத்த நாய் இது?
படிச்சுட்டாரு திமிர்ல பேசுறியா நீ?
படிச்ச திமிர்ல பேசலத்த, நான் நியாயத்தை பேசுறேன். எங்க அம்மா அப்பாக்கு நான் ஒரே பொண்ணுதான். ஆனா அவங்க இப்ப தனியா இல்ல. உங்களுடைய சுயலாபத்துக்காக எங்களுடைய எதிர்காலத்தை கெடுக்காதீங்க அத்தை.
பாத்தியாடா, நீ இருக்கும்போது என்ன போடு ஓடுறான்னு. நாளைக்கு வயசானா எனக்கு ஒரு சொட்டு கஞ்சி கூட ஊத்த மாட்டா வரலாம்.
எங்க அம்மாவே ஏத்து பேசுறியா நீ?
குழந்தைங்களுக்கு ஒண்ணு வேணும்னா கூட உங்க அப்பா அம்மா கிட்ட நான் கேட்டுட்டு இருக்க முடியுமா உங்ககிட்ட கேட்காம?
ஆமா, சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சா அவங்க கிட்ட கேட்டுதான் ஆகணும்.
எப்ப உங்களுக்கு குடும்பத்தை காப்பாத்துற அளவுக்கு சம்பாத்தியம் வருதோ அந்த அன்னைக்கு நான் வரேன்.
இதுக்குதான் அவ வந்தோடனே நாலு கழட்டு கழட்டி அவளை அடக்கி வைக்க சொன்னது. இப்ப எப்படி பேசிட்டு போறேன்னு பாரு.
கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா? மொத்தத்துல நீங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டி என்ன சீக்கிரம் கொன்னுருங்க. இதுதான் நடந்தது.
நான் சொல்றத முழுசா கேளு நண்பா.
சரி மச்சான், நீ சொன்ன மாதிரியே செய்யறேன்டா. எனக்கு இதே சரின்னு படுது.
ஏன் குட்டி சாப்பிடவே மாட்டேங்கிற?
கல்யாணம் ஆன இந்த மூணு வருஷத்துல அவ ஒரு நாள் கூட என்னை எதிர்த்து பேசலம்மா. ஆனா இன்னைக்கு என்னை விட்டே கோவிச்சுட்டு போயிட்டாம்மா.
நான் உன்னை பிறந்ததுல இருந்து வளர்த்தனோடா. ஆனா அவ மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவ தானடா.
அந்த ஒரு காரணத்துக்காகத்தாம்மா நான் இங்க இருக்கேன். பிறந்ததுல இருந்து நீங்க வளர்த்துனாலும் என்னை பாதியில விட்டுட்டு போயிருவீங்களேம்மா. அவ பாதியில வந்தாலும் கடைசி வரைக்கும் கூட வருவாளேம்மா. இப்ப சொல்லுங்கம்மா, நான் யாரை பெருசா நினைக்கிறது? என்னை பெத்து எடுத்து பாதியில விட்டுட்டு போற உங்களையா, பாதியில வந்தாலும் கடைசி வரைக்கும் கூட வர்ற அவளையா? அம்மா, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கதை சொல்றேன். ஒரு ஊர்ல உங்களை மாதிரியே ஒரு பையனை அம்மா பாசத்தோட வளர்த்துனாங்களாம்மா. எங்கேயுமே அந்த பையனை தனியா தாட்டி விட மாட்டாங்களாம்மா. இப்ப நீங்க என்ன வச்சிருக்கீங்களே அந்த மாதிரி. ஒரு நாள் பக்கத்து வீட்டு பசங்களா நாங்க நீச்சல் பழக போற உங்க பையனையும் எங்க கூட தாட்டி விடுங்கன்னு கேட்டாங்களாம்மா. அதுக்கு அந்த அம்மா பையன் மேல இருக்கிற பாசத்துல என் பையனை யாரையும் நம்பி நான் தாட்டி விட மாட்டேன், என் பார்வையிலேயே வச்சிருப்பேன்னு சொன்னாங்களாம்மா. கொஞ்ச நாள் போச்சு, அம்மாவுக்கு வயசாச்சு, இறந்துட்டாங்க. இப்ப பையன் மட்டும் தனியா அந்த வீட்டுல இருந்தானாமா. ஒரு நாள் ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சாமாமா. நீச்சல் பழகின பசங்களா நீந்தி கரையேறி போயிட்டாங்க. ஆனா அந்த பையனுக்கு நீச்சல் தெரியாதனால தண்ணீர் மூழ்கி இறந்துட்டானாமா. இந்த கதை என்னன்னு உங்களுக்கு புரியுதாமா?
என்னோட பாசம் உன்னுடைய எதிர்காலத்தை மறைச்சிடுச்சுப்பா. ஓ, உனக்கு எங்க வேலை கிடைக்குதோ அங்க போய் குடும்பத்தோட நீ சந்தோஷமா இருப்பா. எனக்கு அதுவே போதும்.
போயிட்டு வரேம்மா.
சரிப்பா.
முகத்தில் உள்ள இரண்டு கண்கள் போலதான் ஒரு ஆண் மகனுக்கு தாயும் தாரமும். இருவருமே பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். புரிந்து கொள்ளாத தாயையும் தாரத்தையும் புரிந்து கொள்ள வைக்க முடியும் ஒரு ஆண்மகனால்.